குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் 5.
நீதி நெறி விளக்கம், written by Kumaraguruparar, Song 5.
பாடல் 5. இருந்தும் பயன் இல்லாதவை. அவை அஞ்சி மெய்வெதிர்ப்பார் கல்வியும், கல்லார் அவை அஞ்சா ஆகுலச் சொல்லும், நவை அஞ்சி ஈத்து உண்ணார் செல்வமும், நல்கூர்ந்தார் இன் நலமும், பூத்தலின் பூவாமை நன்று.
பொருளுரை: அவையில் சொல்வதற்கு நடுங்குவார் பெற்றிருக்கும் கல்வியும், கல்வி அறிவு இல்லாதவர் அவையில் ஆரவாரமாகச் சொல்லுதலும், பிறர் துன்பம் கண்டு அஞ்சி, அவருக்குக் கொடுத்துத் தானும் உண்ணாதவர் செல்வமும், வறுமை அடைந்தவனின் அழகும், பூத்துத் தோன்றுவதை விட, பூக்காமலே இருத்தல் நல்லது, அதாவது இருப்பதை விட இல்லாமல் போவதே நல்லது.
Song 5, although is of no use. Meaning, the education of those who tremble through fear in an assembly is no use, and the blustering words of the illiterate, who does not fear for assembly hall, are no use. The wealth of those who neither give it to others nor enjoy it themselves is no use, and the beauty of the poor is no use.